அதுக்கு அதுக்கு பிறகு தான் இப்போ செல்வகுமாரை அழைச்சிட்டு முழு நீர் ஹாஸ்பிட்டலில் இருக்கு. இப்போ வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க.
புரட்சி தேசம் கட்சியினுடைய தலைவர் முள்ளூர் தியாகு அவர்கள் உயரதிகாரிகளுக்கு பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்.
வணக்கம். அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் முள்ளூர் தியாகு. அதாவது செம்பாட்டூருக்கும் பக்கத்தில் ராயவலங் ராயவயல் அப்படிங்கிற கிராமம். அந்த ராயவயலுங்கிற கிராமத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இங்கே நிற்கிறாங்கல்ல, இந்த அம்மா பேர் ஜெயா, ஜெயாவோட மகள். இப்போ ஜெயாவோட வீட்டுக்காரர் வந்து தொண்ணூற்றி மூணில் உள்ளூர் சொந்தக்காரவங்கள்ட்ட சின்னம்மாள், அழகம்மாள், நல்லம்மாள் அப்படி அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து கிரயத்துக்கு ஒரு ஏக்கர் இடத்த வாங்குறாங்க. அந்த இடம் வந்து விவசாய இடம். அது தொண்ணூற்றி மூணுலேருந்து வீரையாவோட குடும்பம் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. வீரையா இடையில இறந்துடுறாரு. இறந்ததுக்கு பிறகு ஜெயா வந்து அந்த இடத்த வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஜெயா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் திடீரென்று இதில் வந்து ராஜேஸ்வரிங்கிற அம்மா கோயில்பட்டியை சார்ந்தவங்க அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து அந்த இடத்த பார்க்குறாங்க. பார்க்குறப்ப ஜெயா வந்து ராஜேஸ்வரி கிட்ட என்ன இடத்த பார்க்குறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்குறப்ப ராஜேஸ்வரி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க. முன்னுக்கு பின் முரணாக பேசினோன்னா ராஜேஸ்வரி மீது போலீஸில் புகார் கொடுத்துட்றாங்க ஜெயா. அதுக்கு பிறகு ராஜேஸ்வரி அந்த இடத்துக்கு வரல. வராமல் இருக்கையில் ஜெயாவுடைய குடும்பம் அதில் தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வீரையா இருக்கிறப்ப தான் அந்த கேணிங்கிறது வெட்டப்பட்டிருக்கு. அந்த கேணியை வச்சு தான் அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துடைய இடமே அதுதான். அந்த இடத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் திடீர்னு பார்த்தா கார்த்திகேயன் சொல்லி ஒருத்தர் வர்றாரு. கார்த்திகேயன் வந்து வா புதுக்கோட்டை வ உ சி நகரை சார்ந்தவர் வர்றாரு. வந்து திடீர்னு அந்த இடத்துல விவசாயம் ஜெயா பண்ணியிருக்கிற விவசாயத்தெல்லாம் அழிச்சிட்டு, அந்த அம்மா கொஞ்சம் ஆர்எஸ்பதி போட்டிருந்தாங்க, அந்த ஆர்எஸ்பதியையும் வெட்டிட்டு இப்படி அந்த இடத்த இல்லாத சில்லாவளி வேலை பண்ணி இன்னைக்கு வந்து இவங்களை விவசாயம் பண்ண விடாம ஊரை விட்டு விரட்டுற நிலைக்கு கார்த்திகேயன் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து அவருடைய உறவுக்காரர் செல்வகுமாருங்கிறவர் வந்து துணையாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த செல்வகுமார் இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வந்து ஒரு ஆண் துணை இல்லை, பிள்ளைகள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு ப பஞ்சாயத்து மாதிரி வச்சு இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப இந்திய கம்யூனிஸ்ட்டு மார்க்சிஸ்ட் பார்ட்டிகிட்ட இந்த பஞ்சாயத்து போயிருக்கு. மார்க்சிஸ்ட் பார்ட்டிக்காரவங்க இந்த பஞ்சாயத்தை பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்து பண்ணியிருக்கப்ப ஆறு லட்சம் ரூபா அந்த செல்வகுமாருங்கிறவர் இந்த இடத்துக்காக நான் கொடுத்துட்றேன். ஏன்னு கேட்டால் இந்த இடத்த வந்து எங்கள் சின்னம்மா எங்கள் அம்மா தான், நான் தான் தவறாக விற்றுட்டேன், உங்களுக்கு என்ன செய்யணுமோ நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரருடைய பொறுப்பாளர்கள்கிட்ட ஆறு லட்சம் தருவதாக சொல்லி ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கிறார். ஆனால் இதுவரையும் ஆறு லட்சமும் கொடுக்கல. ஜெயா வந்து பல்வேறு கோரிக்கையை வச்சு காவல் நிலையத்துக்கு போயிருச்சு, எந்த தீர்வும் கிடைக்கல. அதற்காக தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை நேராக சந்தித்து இதற்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும் என்பதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.